மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள்.
தெரியுமா? இது வரைக்கும் இருநூத்தி ஒன்பது பேர் எட்டு வருஷத்துல. இதை சொல்வதற்கு உனக்கு தகுதி இருக்கான்னு கேட்காதீங்க. நான் மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் சாட்டையின் வருமானத்திலிருந்து நாம் தமிழ் கொடுத்தாருங்க. தனிப்பட்ட முறையில் நிறைய செய்ய, அது விட இந்த ஆயிரம் ரூபாய் ஆயிரத்துல ஒரு ஆயிரம் பேர் கூட நாம் தமிழ் கட்சிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதா? முடியும். ஆனா செய்யல. முதல்ல இந்த இந்த மாதத்துல இந்த ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டத்துல ஆயிரம் பேரும் நிரம்புவது மட்டும்தான் நம்முடைய முதல் வெற்றியாக இந்த பொதுக்குழுவில் இருக்கிற சூழ்நிலையாக இருக்கணும். இன்னைக்கு எத்தனை பேர் இணைய போறீங்க? நீங்க ஒரு கட்சிக்கு பத்து லட்சம் ரூபாய் கூட மாதம் வருமானம் வரலன்னா பொங்கலா அண்ணன் ஒவ்வொருத்தரா கூட்டு கேட்கறது. மாவீரர் நாளுக்கு நான் உட்கார்ந்துட்டு இருபத்தஞ்சு பேர்ட்ட அண்ணன் என் முன்னாடி பிச்சை எடுத்தாரு. ஐம்பதாயிரம் போடுங்க, இருபத்தஞ்சாயிரம் போடுங்க. இந்த ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டம் நம்மகிட்ட இருந்தா யாரிடத்திலும் கை நீட்ட வேண்டிய தேவை கிடையாது. நம்ம கிட்ட மாசம் பத்து லட்ச ரூபா இருக்கும். கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு சம்பளம் போடலாம். கட்சி ஒரு உறவு ஒரு விபத்தாயிருச்சா, ஒரு பள்ளி கட்டணமா, ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஒரு கல்யாணமா, கட்சி காசு எடுத்து கொடுக்கலாம். யார்கிட்ட போய் கையேந்தணும்? கட்சிக்குன்னு ஒரு ஃபண்ட் வந்துரும். இந்த இந்த பொதுக்குழு நடத்துவதற்கு எத்தனை பெற்ற ஒவ்வொருத்தரையும் காசு கேட்டு ஐம்பதாயிரம் கொடுங்க, இருபத்தஞ்சாயிரம் கொடுங்க. இந்த நிலைமைக்கு அண்ணன் சீமானை விடக்கூடாது. நம்ம வெளில போறோம், கோட்டையை பிடிக்க போறோம், அதெல்லாம் முதல்ல, அதெல்லாம் அடுத்த கட்டம். முதல்ல கட்சிக்கான வருமானத்தை இந்த ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டத்தின் மூலமாக கொண்டு வாங்க. அதை சொல்றதுக்காக தான் இந்த பொதுக்குழுக்கு நான் வந்தேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.